வரங்களைப் பெற்று கர்வப்பட்டு அழிந்து போக வேண்டாம். அடக்கத்துடன் இருப்பாயாக. மரியாதையை மறக்காதே. மகான் ரைப்பியரிடம் போகாதே என்று பரத்வாஜர் யவக்ரீதனுக்கு எச்சரிக்கை செய்தார். வசந்த காலம். மரங்களும் செடிகளும் கொடிகளும் எல்லாம் அழகிய மலர்கள் நிறைந்து வனம் சோபித்தது. உலகமெல்லாம் மன்மதன் வசம் இருந்தது. ரைப்பியருடைய ஆசிரமத்தில் புஷ்பித்த செடிகளுக்கு மத்தியில் பராவசுவின் மனைவி தனியாக நடந்து கொண்டிருந்தாள். அழகும் தைரியமும் பரிசுத்தமும் ஒன்று கூடி ஒரு கின்னர ஸ்திரீயைப் போல விளங்கினாள். அச்சமயம் யவக்ரீதன் அவ்விடம் வந்து அவள் வடிவத்தை பார்த்து மன மாறுதலை அடைந்தான். காமத்தால் மதி இழந்த யவக்ரீதன், அழகியே, இங்கே வா என்று அவளை அழைத்தான். அவள் வியப்புடன் வெட்கமும் அடைந்தாள். ரிஷிபுத்திரனுடைய சாபத்திற்கு பயந்து அவன் சொன்னபடியே அவன் நின்ற இடத்திற்கு சென்றாள். அவன் அவளை தனி இடத்திற்கு அழைத்துச் சென்று காம மயக்கத்தால் தூண்டப்பட்டு அவளுக்கு வெட்கம் உண்டாகும்படி நடந்து கொண்டான். ரைப்பியர் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்தார். நடந்த நிகழ்ச்சியால் துன்புறுத்தப்பட்டு அழுது கொண்டிருந்த மருமகளை பார்த்து, ஏன் அழுகிறாய் என்று என்ன நடந்தது என்று கேட்டார். நடந்த அவமானத்தைச் சொன்னாள். ரைப்பியர் கோபாவேசமாகி தன் தலையிலிருந்த ஒரு ரோமத்தை பிய்த்து அக்னியில் மந்திரம் சொல்லி போட்டார். அவருடைய மருமகளின் அழகுக்கு சமமான வடிவம் கொண்ட ஒரு பெண்ணுருவம் ஹோமத்தீயிலிருந்து கிளம்பிற்று. மறுபடியும் ஜடையிலிருந்து ஒரு ரோமத்தை எடுத்து ஹோமம் செய்தார். அதன் பயனாக ஒரு பயங்கரமான பூதம் நெருப்பிலிருந்து கிளம்பிற்று. இந்த இரண்டு உருவங்களையும் பார்த்து ரைப்பியர், போய் யவக்ரீதனை வதம் செய்யுங்கள் என்று நியமித்தார். அப்படியே அந்த இரு பூதங்களும் சென்றன. காலை கடன் கழித்து கொண்டிருந்த யவக்ரீதன் அருகில் பெண் பூதம் சென்று நகைத்தும் விளையாடியும் அவனை ஏமாற்றி அந்த கமண்டலத்தை எடுத்துக்கொண்டு ஏமாற்றி கொண்டு போய்விட்டது. இந்த சமயத்தில் ஆண் பூதம் சூலத்தை கையில் ஓங்கி ரிஷிகுமாரன் மேல் பாய்ந்தது. யவக்ரீதன் பயந்து எழுந்தான். அசுத்த நிலையில் தன் மந்திரங்கள் உதவமாட்டா என்று அறிந்து கால் கழுவ கமண்டலம் எடுக்கப் போனான். அது இல்லாததைக் கண்டு தண்ணீர் இருக்கும் குளத்தை தேடி ஓடினான். குளம் வற்றி கிடந்தது. பக்கத்திலிருந்த ஓடைக்கு சென்றான். அதுவும் வற்றி கிடந்தது. எங்கு சென்றாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. பயங்கர தோற்றத்துடன் பூதம் துரத்தி கொண்டு வந்தது. எங்கும் தண்ணீர் காணாமல் பூதத்தால் துரத்தப்பட்டு விரத வழியிழந்து ஓடிய யவக்ரீதன் கடைசியாக தன் தகப்பனாருடைய அக்னிஹோத்திர சாலைக்குள் புகுந்து தப்பித்து கொள்ள பார்த்தான். சாலை வாயிலில் இருந்த காவலாளி அரைக்குருடன். பயந்து கத்திக்கொண்டு ஓடிவரும் யவக்ரீதனுடைய அடையாளம் தெரிந்து கொள்ளாமல் யாரோ என்று தடுத்தான். இதற்குள் பூதம் வந்து யவக்ரீதனை சூலத்தால்